ஹலோ ரீடர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாரையும் நான் இன்னொரு சிறுகதை மூலமாக சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நம்ம என்ன சிறுகதை பார்க்க போகிறோம், என்ன சிறுகதை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்தாளர் சி சு செல்லப்பா அவர்கள் எழுதின நொண்டி குழந்தை அப்படின்னு சொல்கிற ஒரு சிறுகதை தான் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த எழுத்தாளர் வந்து சி சு செல்லப்பா அவர் யார் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு ஃபேமஸான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் வந்து இயக்குற, நடிகர் சூர்யா அவர் நடிக்கிற வாடிவாசல் அப்படிங்கிற அந்த திரைப்படம் வந்து நம்ம இந்த எழுத்தாளர் சி சு செல்லப்பா அவர்கள் எழுதின வாடிவாசல்ன்ற ஒரு சிறுகதையை தழுவி தான் அந்த திரைப்படம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அவருடைய நொண்டி குழந்தை அப்படின்னு சொல்கிற ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு சிறுகதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த சிறுகதையோட கதை மாந்தனும் நானே. கதைக்குள்ளே போகலாமா? அன்னைக்கு ஒரு நாள் சாயங்காலம் வெயில் நல்லா குறைஞ்சிருச்சு. நான் வந்து திண்ணையில், எங்கள் வீட்டு வாசலில் இருக்க அந்த திண்ணையில் உட்காந்துருக்கேன். குழந்தைகள்லாம் சின்ன சின்ன குழந்தைகள், சிறுமிகள் எல்லாரும் வந்து ஸ்கூல் விட்டு ஓடி வந்து தன்னுடைய அந்த புத்தக பைகள்லாம் வந்து தூக்கி வீட்டு வாசல்லே போட்டுட்டு கண்ணாமூச்சி, அவங்க வழக்கமாக பண்ணுறதான் அது, கண்ணாமூச்சி வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு பக்கத்தில் தான் வந்து மீனா அப்படின்னு சொல்லி ஒருத்தவ, அவள் வந்து என்னை விட ஒரு வயசு அதிகம். எனக்கு பக்கத்தில் தான், பக்கத்து திண்ணையில் அந்த மீனா உட்காந்து யார் கண்ணம் பொத்துறமோ அவங்களுக்கு வந்து கண்ணை மூடிட்டு மற்றவங்கெல்லாம் ஒளியிற வரைக்கும் அவங்கள வந்து கண்ணை மூடிக்கிட்டு இருந்தான். ஸோ கண்ணை பொத்துறதே ஒரு வேலை, அது வந்து பண்ணிகிட்டு இருந்தான். இவங்க விளையாடுற விளையாட்டை வந்து நான் வந்து தினமும் பார்த்துக்கிட்டு இருப்பேன். தினமும் மாலையில் இவங்க வந்து தன்னுடைய புத்தக பைகளை தூக்கி போட்டுட்டு இவங்க இந்த கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடுறத நான் தினமும் இந்த திண்ணையில் உட்காந்து நான் மாலை நேரத்தில் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். இவங்க விளையாடுறது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் வந்து இவங்க ஒளிஞ்சுக்கிட்டுற இடம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச இடங்களாக இருக்கும். அதனால வந்து ஒரு ஆள் கண்டே பிடிக்க முடியாமல் ஏதாவது ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிறது, அவங்கள வந்து ரொம்ப தேடி அலைஞ்சு கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பெருசாக நடக்காது. ஆனால் நிறைய சண்டைகள் நடக்கும். அந்த சின்ன சின்ன பிள்ளைங்களுக்குள்ள நிறைய பேதங்கள், நிறைய வாக்குவாதங்கள் அந்த மாதிரிலாம் நடக்கும்.
இந்த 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 வேலையில வந்து ராதா ஒளிஞ்சுக்குவா, அடுத்த அடுத்த வேலையில லக்ஷ்மி வந்து கண்ணை பொத்திக்கிடுவா, அடுத்த வேலையில வந்து அலமு கண்ணை பொத்திக்கிடுவா, மற்றவங்கெல்லாம் போய் ஒளிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி இது வந்து மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் நடுவில் பெரிய ஒரு கேப்லாம் இருக்காது. கண்ணை மூடுவாங்க, எல்லாரும் போய் ஒளிஞ்சுப்பாங்க, உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. திரும்ப அப்படியே இந்த வட்டம் வந்து திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே தான் இருக்கும். நான் வந்து என்னைக்கும் போலவே அன்னைக்கு சாயங்காலமும் வந்து அவங்களோட விளையாட்டையே வந்து ரொம்ப லயிச்சு போய் என்ன நானே மறந்து, நான் ஒரு கையில் ஸ்லேட் ஒன்று வச்சுருந்தேன். அதை அப்படி கன்னத்தில் வச்சு நான் பாட்டு அப்படி லயிச்சு அந்த விளையாட்டை பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ஓடுறது, அவங்களோட கால்கள், அவங்களோட பின்னல், அவங்க தலையை சீவிற்கு பின்னல் போட்டிருக்கிறது, அவங்களோட பாவாடை சட்டை, அந்த மாதிரியான விஷயங்களை அவங்க ஓடுறது, இது எல்லாத்தையும் நான் வந்து உட்காந்துட்டு இப்படி லயிச்சு இப்படி ஸ்லேட்டை என் கன்னத்தில் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, நான் அப்படி லயிச்சு பார்த்துட்டு இருந்ததுல என்ன அறியாமல் அந்த ஸ்லேட் வந்து கை தவறி கீழே விழுந்துருச்சு. நான் வந்து திண்ணைக்கு மேலே உட்காந்துருக்கேன். அந்த ஸ்லேட்டு கீழே விழுகிறத நான் சுதாரித்து அப்படி கையை வீசி பிடிக்கிறதுக்குள்ளே அந்த ஸ்லேட் வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ கீழே விழுந்த பிறகு, கீழே விழுந்த உடனே அங்கே விளையாடிட்டு இருக்க எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு சின்ன அமைதி. அதை அந்த ஸ்லேட்டு கீழே விழுந்தோடனே எல்லாரும் டக்குன்னு அவங்கவுங்க இடத்துல நின்றுட்டாங்க. நான் வந்து கேட்டேன், அந்த ஸ்லேட்டை யாராவது எடுத்துத்தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் அமைதியாக இருந்துட்டாங்க, அமைதியாகவே இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி போல். ஏன்னா நான் இது வரைக்கும் அவங்கக்கிட்ட பெருசாக பேசினதே கிடையாது. இதுதான் நான் வந்து அவங்கக்கிட்ட வாயை திறந்து பேசின முதல் வார்த்தையாக கூட இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் உட்காந்து கவனிப்பேன், பார்ப்பேன், அவங்க விளாட்றதெல்லாம் பார்ப்பேன். ஆனால் நான் இது வரைக்கும் பேசினதில்லை, யாரும் என்கிட்ட வந்து பேசினதும் கிடையாது. அதுதான் நான் அவங்ககிட்ட பேசின முதல் ஒரு வார்த்தையாக கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் கொஞ்ச நேரம் நான் கேட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து நான் கொஞ்சம் கெஞ்சுற மாதிரி கேட்டேன், தயவு செஞ்சு யாராவது எடுத்தாரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் கெஞ்சுற மாதிரி கேட்கும்போது கூட அங்கே இருக்க சில பிள்ளைங்க வந்து கிட்ட வரக்கூட, அந்த ஸ்லேட்டு கிட்ட வரக்கூட பயந்துட்டு நின்றுட்டு இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. அதில் சில பேர் வந்து ஐயோ நான்லாம் எடுத்துட மாட்டேன், அவனை பாரு பார்க்கவே கோரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு முன்னாடியே சொன்னாங்க. ஆனால் எனக்கு அது பெருசாக அதை உணர்ற இதில் இல்லை, அந்த இடத்துல நான் இல்லை. ஆனால் மீனா மட்டும் வந்து சொன்னால், அச்சோ பாவம், எடுத்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி. ஆனால் அவள் அப்படி சொன்னதுக்கே மற்ற சிறுமிகள்லாம் சேர்ந்து அவள் மேலே எரிஞ்சு விழ ஆரம்பிச்சிட்டாங்க. நீ பாரு, நீயே எடுத்து கொடுக்கணும்னா நீயே கொடு, அவனை பார்த்தியா, அவன் காலை பற்றியா, அவன் ஒரே கோரமாக இருக்குது, அதை பார்க்கவே ரொம்ப பயமாக இருக்குது, அவன் வந்து பைத்தியம்னு வேற சொல்லிக்கிறாங்க, அவன் கிட்ட வந்தால் வேற கிள்ளி கிள்ளி விடுவானாமா அப்படின்னு சொல்லி என் மூஞ்சி மேலேயே வந்து சொல்கிறாங்க. அவங்க என் முன்னாடியே பேசிக்கிறாங்க. இருந்தாலும் மீனாவோட மீனாவோட அந்த முகத்தில் மட்டும் என்னால் ஒரு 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 பாவ உணர்ச்சியை பார்க்க முடியும். என்னை பார்த்து அவள் பாவப்படுறா, அவள் எடுத்து கொடுக்கணுன்றது யோசிக்கிறா. ஆனால் அவள் வந்து பண்ணாமல் இருக்கா, யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அப்புறம் யார் சொல்கிறதும் கேட்காம டக்குன்னு எடுத்து அங்கே வச்சுட்டு அப்படியே ஓடிடுறான். ஸோ அந்த திண்ணை மேலே வச்சுட்டு ஓடிடுறான். இதுதான் அன்னைக்கு நடந்த சம்பவம். இந்த சம்பவம் தான் வந்து என்னையும் மீனாவையும் கொஞ்சம் நெருக்கமாக கொண்டு வந்தது. எனக்கும் அந்த குழந்தைகள் உலகத்துக்குள்ளே போகிறதுக்கான ஒரு வழியாக இந்த சம்பவம் தான் மீனா வந்து எனக்கு உருவாக்கி கொடுத்தா அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். என்னை ஏன் எல்லாரும் இப்படி பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நான் உங்ககிட்ட என்னோட பேர்ஸை நான் சொன்னதில்லை. என் பேர் வந்து ஞானம். பேர் வந்து ரொம்ப அழகான ஒரு தமிழ் பெயர். நான் பிறந்து ஒரு ஒரு எனக்கு வந்து ஒரு 6 வயசாச்சு. ஆனால் நான் இது வரைக்கும் ஒரு 6 வயசாச்சு. ஆனால் இது வரைக்கும் நான் வந்து நடக்க பழகவே இல்லை. ஏன்னா வந்து பிறவியிலேருந்தே எனக்கு வந்து அந்த என்னோட கால்கள் பாதங்கள் ரெண்டையும் எடுத்து கீழே வச்சு நடக்க முடியாத மாதிரி ஒரு பிறவி நான். என்னுடைய பாதங்கள் ரெண்டும் என்னுடைய கால்கள் ரெண்டும் எப்படி இருக்கும்னா, நம்ம வாழை மரத்தில் இருக்கிற அந்த வாழை பூவோட காம்பு மாதிரி, அந்த நுனி மாதிரி ரொம்ப சூம்பி போய் எலும்புகள் அற்ற ஒரு சதை பிண்டமாக தான் என்னுடைய கால் வந்து இருக்கும். அதனால ஆனால் அதுக்காக நான் வந்து என்றைக்குமே பெருசாக யோசிச்சதில்லை. அதை பற்றின அந்த உணர்ச்சிகள் வந்து எனக்கு பெருசாக அது இது பண்ணதில்லை. ஆனால் மற்ற சிறுமிகளுக்கு மற்ற சிறுவர்களுக்கு தான் அதை பார்க்கும்போது அவங்க தான் என்ன ஒரு ஒரு வித்தியாசப்படுத்திக்கிறாங்க அவங்கள்லேருந்து. ஆனால் நான் என்றைக்குமே அப்படி ஒரு நான் வேற அவங்க வேற அந்த அந்த இது வந்து எனக்கு ஒரு ஒரு குறையாக எனக்கு இது வரைக்கும் பெருசாக தெரிஞ்சதே கிடையாது. மீனா வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஸ்லேட்டை எடுத்து அங்கே வச்சுட்டு போயிட்டா. போனோடனே திரும்ப அவங்க எப்பயும் போல் அந்த விளையாட்டை வந்து தொடர ஆரம்பிச்சிட்டாங்க. எடுத்து வச்சுட்டு போன பிறகு அந்த மற்ற சிறுமிகள் அவங்க மீனா மேலே ஒரு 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 செல்லமாக கடிஞ்சுக்கிட்டாங்கன்னு கூட சொல்லலாம், ஏண்டி பண்ண அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா, இந்த குழந்தைகளை கவனிச்சிங்கன்னா புரியும். குழந்தைகளோட உலகத்தில் எந்த ஒரு உணர்ச்சி வந்து ஒரு நிரந்தரமான உணர்ச்சியாக இருக்கிறதே கிடையாது. மனுஷன் வந்து தான் வளர வளர தான் குரங்கா மாறுறான். வளர வளர தான் அவன் தன்னுடைய பிடிவாதத்தையும் அகங்காரத்தையும் வந்து பிடிச்சு வச்சுக்கிட்டு தன்னோட சேர்ந்து அந்த பிடிவாதமும் சேர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு அடிக்கடி தோணிட்டு இருக்கும். ஆனால் குழந்தைகள் உலகத்தை பாருங்க, அவங்க வந்து சண்டை போடுறதும் அது வந்து ஒத்து போகிறதும் அவங்களுக்கு கூட சரிசமமாக போகிறதும் அது வந்து ஒரு பெரிய நிகழ்வாகவே இருக்காது. இதே பெரியவங்க மனுஷன் வளர வளர தான் இது வந்து அவனுக்கு ரொம்ப சிக்கலாகவே மாறிட்டு வருது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளோட உலகத்துக்குள்ள நான் போகிறதுக்கு மீனா தான் முதன் முதலாக எனக்கு ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்தான்னு நான் சொல்லலாம். அந்த அந்த ஒரு சம்பவத்துக்கு பிறகு அந்த குழந்தைகள் வந்து தினமும் விளாட தான் செய்கிறாங்க. நான் வந்து நடுவில் நடுவில் புகுந்து அந்த குழந்தைகள் இதுவரைக்கும் ஒளியாத புதிய புதிய இடங்களை வந்து நான் அவங்களுக்கு வந்து சொல்லி காட்டிட்டு இருப்பேன். யாராக இருந்தாலும் சரி. ஆனால் அவங்க வந்து மற்ற குழந்தைகள் என்னுடைய பேச்சை பெருசாக கேட்கறதில்ல. ஆனால் மீனா மட்டும் வந்து நான் சொல்கிற இடங்கள்ல வந்து ஒளியிறதும், நான் சொல்கிற இடங்கள்ல மீனா ஒளிஞ்சு அதை மற்ற சிறுமிகள் வந்து கண்டுபிடிக்கிறதுல ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமே நடக்கிறதையும், மீனா ஒளிஞ்சுக்கிறதையும், இவங்க வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு போராடுறதையும் நான் வந்து திண்ணை மேலே உட்காந்துட்டு, என்னுடைய நாற்காலியில் உட்காந்துட்டு நான் அதை ரசிச்சுட்டு இருப்பேன், ரொம்ப ரசிச்சுட்டு இருப்பேன். நான் எப்படி ஆக்சுவலாக உணர்றேன் அப்படின்னா, ஒரு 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 ரொம்ப நாள் சிறையில் இருந்த ஒரு சிறை கைதிக்கு வந்து ஒரு திடீர்னு ஒரு விடுதலை கிடைச்ச மாதிரி நான் உணர்ந்தேன். என்னுடைய உலகத்திலேருந்து அது இன்னொரு உலகத்துக்கு நான் உள்ள நுழைஞ்சு அவங்களோட நான் பரவசமாக வந்து ஓடி ஆடி விளையாடுற மாதிரி நான் வந்து உணர்ந்தேன். இந்த நிலைமை வந்து போக போக வந்து படிப்படியாக மற்ற குழந்தைகளிடமும் வந்து இது வந்து படர ஆரம்பிச்சது. மீனா மட்டும் எனக்கு வந்து ஒளிய இடம் கேட்டுட்டு இருந்த நிலைமை மாறி இப்போ எல்லா குழந்தைகளும் கண்ணை பொத்தும் போது என்கிட்ட வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நான் எங்கடா போய் ஒளிஞ்சுக்கிறேன் அப்படின்னு. ஆனால் அவங்க கேட்டாலும் ஒரு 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 சேஃபான ஒரு தூரத்தில் நின்று தான் கேட்குறாங்க. ஆனால் அவங்க கேட்குறதே எனக்கு வந்து ஒரு ஒரு பெரிய சந்தோஷமாகவும் ஒரு பெரிய வெற்றியாகவும் நான் நினச்சிக்கிட்டேன். அவங்க கேட்பாங்க, நான் வந்து சொல்லிட்டு இருப்பேன். புது புது இடங்களையும் புது புது ஒளியிற இடங்களையும் புது விளையாட்டை ரொம்ப சுவாரஸ்யமாக ஆக்குறதுலையும் நான் வந்து ரொம்ப லயிச்சு போய் ஈடுபட்டுட்டு இருந்தேன். தினமும் தினமும் மாலை என்னுடைய வேலையே இதுதான். ஆனால் என்னுடைய மனசு என்னவோ வந்து மீனாவை நோக்கியே இருந்ததா நான் நினச்சேன். மீனாவை நோக்கியே இருந்தது என்னுடைய மனசு. அவளுக்கு மட்டும் வந்து நான் தனி சலுகை செலுத்தினேன். அவளுக்கு மட்டும் புது புது இடங்களை நான் வந்து சொன்னேன். மற்றவங்களுக்கு சொல்லாத சில புது இடங்களை மீனாவுக்கு சொன்னேன். அவ வந்து ஜெயிக்கிறத பார்க்கும்போது எனக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அத்தனை குழந்தைகள் வந்து அங்கே ஓடி ஆடி விளையாடும் போது அவங்கள கால்களையெல்லாம் நான் பார்த்து ரொம்ப பரவசப்பட்டு அத்தனை கால்களும் என்னோட கால்களை நான் வந்து நினச்சிப்பேன். இத்தனை கால்கள் எனக்காக ஓடுது, எனக்காக ஒரு ரெண்டு கால் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன அப்படின்ற மாதிரி கூட எனக்கு வந்து தினமும் தோணிட்டு இருக்கும். தினமும் நான் அவங்க கால்களை பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தோணிட்டு இருக்கும். நான் வந்து நாளாக நாளாக அவங்க அந்த விளையாட்டுல வந்து ரொம்பவும் உள்ள இறங்கிட்டு மீனாவோட ஒன்றி நான் அந்த விளையாட்டை விளையாட ஆரம்பிச்சிட்டேன். மீனா வந்து எப்படி தப்பிக்கிறா, மீனா தப்பிச்சா நானே தப்பிக்கிற மாதிரி இருக்கும், மீனா வந்து ஜெயிச்சா நானே ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். மீனா ஓடி அவ ஓடி இன்னொருத்தவங்க அவங்கள தொட போகும்போது நானே வந்து என்னுடைய நாற்காலியிலேருந்து எகிரி குதிச்சு மீனா ஓடி வா ஓடி வா அப்படின்னு சொல்லி நானே என்னோட நரம்பு புடைக்க கத்துன சில நாட்கள்லாம் இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் வந்து இதே மாதிரி விளையாண்டுட்டு இருந்தோம். ஆனால் மீனா வந்து அன்னைக்கு தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருந்தா. ஒரு 2-3 முறை தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருந்தா. அவ வந்து அடுத்த ஒரு விளையாட்டுல வந்து கண்டிப்பா ஜெயிச்சாக வேண்டிய ஒரு நிலைமையில இருந்தா. எப்படியோ கண்டுபிடிச்சு எப்படியோ இது பண்ணி முன்னேறி அவ ஜெயிச்சிட்டா. ஒரு விளையாட்டுல ஜெயிச்சிட்டா. அடுத்த விளையாட்டுல வந்து அவ வந்து போய் ஒளிஞ்சிட்டா. அவ நான் ஒரு இடம் சொல்லி அவளை ஒளிய வச்சுட்டேன். ஆனா அந்த விளையாட்டுல கண்ணை பொத்துன அந்த அந்த சிறுமிக்கு அந்த இடம் தெரிஞ்சிருக்கு. மீனா வந்து எட்டி பார்த்து எங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி யாரை தொடுறாங்கன்னு சொல்லி எட்டி பார்க்கும்போது அந்த சிறுமி வந்து மீனாவை பார்த்துட்டா. மீனாவை போய் தொடுறதுக்காக போறா. இப்போ மீனா வந்து என்ன நோக்கி ஓடி வந்துட்டு இருக்கா. ஏன்னா அவ என்ன தொட்டுட்டா அவ வந்து அவுட் கிடையாது, அவ வந்து தோக்கலை, அவ ஜெயிச்சிருவா. இப்போ அந்த சிறுமி வந்து மீனாவை துரத்திட்டு இருக்கா. மீனாவோட அந்த சடை பின்னலை தொட்டுட்டா கூட மீனா வந்து தோத்துருவா. மீனா வந்து என்ன நோக்கி வந்துட்டு இருக்கா. நான் வந்து கத்துறேன், மீனா ஓடிவா ஓடிவா ஓடிவா, நான் கிட்ட இருக்கேன். அந்த பொண்ணு வந்து ஓடி வந்துடும். இன்னும் ஒரு 2 அடி வச்சுட்டா அவளோட பின்னலையோ இல்லை அவளுடைய ஷோல்டரையோ வந்து தொற்றுவா அந்த பொண்ணு. ஸோ ஓடி வந்துட்டு இருக்கா. நான் அதுக்கு மேலே குதிச்சுட்டு இருக்கேன். அந்த நாற்காலியிலேருந்து நான் எகிரி குதிச்சு கீழே போய் அவளை கை நீட்டி அவளை தொற்று அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு உணர்ச்சி கொந்தளிப்புல நான் வந்து அந்த என்னுடைய நாற்காலியில உட்காந்துட்டு இருக்கேன். மீனா வந்து இன்னும் ஒரு 4 அடி தான் தொடுறதுக்கு. அன்னைக்கு வந்து நான் விளையாட்டோட உச்சத்துலையும் மீனா வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த வெறியிலையும் வந்து ஒரு ஒரு நிமிடம் வந்து என்னுடைய சேர்ல இருந்து எந்திரிச்சு எம்பி என்னுடைய கையை வந்து நீட்டிட்டேன். ஆனால் நடுவில் இருக்கிற அந்த திண்ணையோட நுனியை நான் வந்து மறந்துட்டேன். அந்த திண்ணை நுனியில என்னுடைய நாற்காலி வழுக்கி நான் வந்து பலத்த சத்தத்தோட என்னுடைய தலை வந்து தரையில மோதி நான் கீழே விழுந்துட்டேன். அன்னைக்கு அங்கிருந்து வேகமாக ஓடி வந்த மீனா அவளுடைய கைகளில் என்னுடைய கை படுறதுக்கு பதிலாக சூம்பி போன அந்த கோரமான என்னுடைய பாதங்கள் தான் அவளுடைய கைகளில் பட்டது.